அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Raj Risu பார்வை.
தண்ணி குடிங்க, தொண்டை கரகரன்றது போல. அதுக்கு தானே தண்ணி குடிக்கிறீங்க, தொண்டை கரகரான்றது தானே தண்ணி குடிக்கிறீங்க.
ஆமா ரிசு, தண்ணி தானே குடிச்சேன். தண்ணி தொண்டை கரகரக்க நீ என்ன WATER DIET இருக்கேன்னு நினைச்சீங்களா?
WATER DIET இருந்தா உயிர் போயிருங்க.
ஓ, உயிர் போயிருதா? இது எப்ப?
அதுதான் இன்னைக்கு நம்மளோட கண்டென்ட்டே வந்து WATER DIET இருந்து கேரளாவில் 18 வயசு சேர்ந்த ஒரு ஸ்ரீநந்தா மாணவி தான்.
ம் மாணவி மாணவி தானே அவங்க? ஆ.
ஸ்ரீநந்தான்ற ஒரு பெண் வந்து WATER DIET இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு ஜூஸ் மட்டுமே குடிச்சிட்டு, அதாவது ராஜ், இப்போ வாட்டர் நீங்கள் தண்ணி குடிச்சிங்க, அது நல்லது,
ம் ம் அது ஆமா, தொண்டை கரகரன்னு இருந்துச்சுன்னு குடிச்சேன் அது.
கண்டிப்பாக நல்லது.
ஆ. ம்
அது வாட்டர் தண்ணி குடிச்சா வந்து 40,000 வகையான நோய்கள் வந்து குறையுதுன்னு சொல்லி மெடிக்கல் ரீதியாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம் ஆமா, நீரின்றி அமையாத உலகு தானே ரிசு.
அதுவே எக்ஸாக்ட்லி
ஏன்னா மனித குலம் தோன்றதுல இருந்தே நீர் வந்து ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கு.
நீர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன உலகமே இருக்காது, யாரும் மனிதனால் உயிர் வாழவே முடியாது.
உலகமே இருக்கு அதுல. எக்ஸாக்ட்லி,
இப்போது 40,000 வியாதிகள் குணமடையும் கூடிய இந்த தண்ணீர் குடித்தா குணமடையக்கூடிய இந்த வேலையில் தண்ணீரை மட்டுமே குடிச்சு ஒரு இளம் பெண், கேரளாவை சேர்ந்த இளம் பெண், அவங்க பேர் வந்து ஸ்ரீநந்தா. இந்த ஸ்ரீநந்தா என்ன பண்ணியிருக்காங்க, 6 மாசமா தண்ணி மட்டுமே குடிச்சிருக்காங்க. தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு, ஆமாம் வெரி ராங் தான், தண்ணி மட்டுமே குடிச்சிருக்காங்க.
வெரி ராங்.
இது எதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி குடிச்சிருக்காங்கன்னா, அவங்க இறந்த பின் 12 நாள் வந்து ஐசியூல இருந்திருக்காங்க.
ம் ம்
ஸ்ட்ரெயிட்டாக இப்போது ஒரு சராசரியான ஒரு மனுஷனோட வெயிட் எல்லாம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 80, 85, 60லேருந்து 80, 85 சராசரியாக இருப்பாங்க.
ஒரு 60ல இருந்து ஒரு 80. ஆ ஆ
70, 75, 80, 85 இப்படி இருப்பாங்க.
ம் ம்
இதுவே வந்து பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 60, 65 அப்படி இருப்பாங்க.
ம் ம்
இந்த பெண் வந்து ஸ்ரீநந்தா என்ற பெண் வந்து வெறும் 40 கேஜியில் இருந்திருக்காங்க.
பட் ஆனால் இறக்கும்போது வந்து அவங்க 23 கேஜியில் என்னமோ இருந்ததா சொல்றாங்க. 23ஓ 24ஓ.
20 காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறாங்க அவங்க. அந்த காலேஜில் ஏதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வேற யாராவது இவங்களை என்ன சொல்லியிருக்கலாம், நீ வந்து வெயிட் ஜாஸ்தியாக இருக்க, இன்னும் குறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாமோ.
எனக்கு ஒரு இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சோ, அந்த பொண்ணு ஏற்கனவே 40 கிலோ தான் இருக்கு.
40 கிலோ தான் இருக்கு.
இதுல எப்படி ஒருத்தர் அது இன்னமும் அது ஆல்ரெடி மால்ட் நியூட்ரிஷன்ல தான் இருந்திருக்கும். 40 கிலோனா அது வந்து ஒரு 18 வயசுக்கான எடை அல்ல, குறைபாடுல தான் இருந்திருக்கும்.
எக்ஸாக்ட்லி கரெக்ட். ஊட்டச்சத்து குறைபாடாக இருந்திருக்கும். திங்கிங் பேரு, இது ஒரு மனநிலைமை.
ம்
இந்த திங்கிங் பேரு அனரெக்சியா நெர்வோசா. பொண்ணு வந்து 40 கிலோல இருக்குன்னா அந்த பொண்ணுக்கு என்ன நினைஞ்சு அடிக்கடி அந்த தாட்ஸ் வருமா இந்த அனரெக்சியா நெர்வோசால, நம்ம வந்து வெயிட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும், இன்னும் குறைக்கணும் இன்னும் குறைக்கணும்னு அந்த மாதிரி மனநிலைமை வருமா? இது வந்து அவங்கள இறந்த பின் பரிசோதித்த டாக்டர்கள் இந்த மாதிரியான வியாதியில அவங்க இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து கண்டிப்பா ப்ரூவ் ஆகல.
ம்
ஏன்னா இறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி இருந்துச்சான்னு அந்த பெண்ணை கேட்க முடியாதுல்ல.
ம் ம்
நான் அவங்க இல்லை, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அனரெக்சியா நெர்வோசா என்ற ஒரு மனநிலைமை இருந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ முக்கியமான இது விடயம் என்னவென்றால், இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, she has not gone to doctor.
ம் டாக்டர்கிட்ட போகாம அவங்களே ஒரு யூடியூப்பை பார்த்து சும்மா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவங்களே அந்த டயட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
Yes, got it. அதே தான்.
ம்.
இப்போ என்னன்னா, பல யூடியூப் சேனல்கள் வந்திருக்கு. அதில் வந்து டயட்டிஷியன்ஸு, நியூட்ரிஷியன்ஸு இவங்கெல்லாம் வந்து ஒரு டயட் கொடுக்குறாங்க. அவங்க வந்து ப்ராப்பர் சர்டிஃபைடாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்னா நம்மளை வந்து தரவாக செக் பண்ண முடியாது.
உண்மையிலேயே டயட்டிஷியன்ஸா இல்ல டயட்டிஷியன் சொல்லப்படுறவங்களா, அவங்களே சொல்லிக்கிறாங்களா அப்படின்றது தெரியல.
சொல்லிக்கிறாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி யூடியூப்ல இந்த கஷாயம் குடிங்க, இதை குடிங்க, அதை குடிங்கன்னு சொல்றது இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டு ஒரு ஷார்ட்ஸ் விட்டுறாங்க ஈஸியாக. உடனே என்ன பண்ணிடுறாங்க, ஒரு அதை ஃபாலோ பண்ணி பின்பற்றி இதுதான் வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கணும்னு சொல்லிட்டு.
என்னென்னமோ டயட் பேர் தெரியாத டயட், ஏதோ புதுசா பேலியோ டயட்டுன்றாங்க, கேட்டோ டயட்டுன்றானுங்க.
ஆமாம், பேலியோ டயட்டு, கேட்டோ டயட்டு,
இப்ப புதுசா ஏதோ கார்னிவோர் டயட்டாமே. கார்னிவோர் டயட் அப்படின்னா ஒன்லி வந்து மீட்டு எக்கு மட்டும்தான் சாப்பிடணுமா, எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஃபைபர், அப்போ ஃபைபர் உடம்புல லேக் ஆச்சுன்னா யார் பொறுப்பு? ஃபைபர் உடம்புல லேக் ஆகக்கூடாது. கார்பு கரெக்டாக தேவை, புரோட்டீன் தேவை, நியூட்ரியன்ஸ் எல்லாமே தேவைப்படுது. எல்லாமே மிக்சடா இருந்தால் தான் ஒரு ப்ராப்பர் டயட்டா இருக்கும். இவங்க புதுசு புதுசா அவங்க இஷ்டத்துக்கு ஒரு பேரை சொல்லிக்கிட்டு இன்ஸ்டால இன்ஃபுளுசர்ஸ்ன்ற பேர்ல, ஏன்னா இன்ஸ்டா வர வர இன்ஸ்டா பாக்குறவங்கள விட இன்ஸ்டால வீடியோஸ் போடுறவங்க அதிகமாயிட்டே வராங்க வர வர. ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து இந்த மாதிரியான ராங்கான இன்ஃபர்மேஷன், மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுத்து அது இந்த மாதிரியான பாதிக்கும் போது அது ஒரு பின்விளைவுகள் வந்து ரொம்ப மோசமா இருக்கு.
இல்லை மிஸ்இன்ஃபர்மேஷனும் இருக்கும் Raj. At the same time மிஸ்இன்ஃபர்மேஷனுக்கு இன்னொன்று வந்து இவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கும்.
கண்டிப்பா.
ரெண்டுமே இருக்கும். மிஸ்இன்ஃபர்மேஷனும் இருக்கலாம், அவங்க சரியான டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்களான்னு தெரியல, அதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன அதை ஃபாலோ பண்ணாங்கன்னு தெரியல, அது மாதிரி இருந்திருக்கலாம்.
எந்த ஒரு விஷயத்தையுமே யாராவது சொல்றாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை முதல்ல ஆய்வுக்கு உட்படுத்துங்க. அதுக்கப்புறம் அது நம்பக்கூடியதா இருக்கா இல்லையான்றத உங்க அறிவுல பகுத்தறிஞ்சு பாருங்க. அதை பகுத்தறிஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் அதை நம்புங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
உண்மையாக இருந்தால்
உண்மையாக இருந்தால் மட்டும், அது உண்மையா இருந்தால் நமக்கு வந்து அது சரிப்பட்டு வரும், சரிப்பட்டு வராது. நம்ம புத்திக்கு எது தெரியுதோ இது சரின்னு பட்டுதான் சரின்னு செய்யி, இல்லையா தப்பு தப்புன்னு விலகி போயிட்டே இரு, அது அந்த ப்ராஜெக்டே டிராப் பண்ணிருன்றாரு.
இந்த பசங்க வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் உள்ள டீனேஜர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கடைக்கு போயிட்டு சும்மாவே ஒரு மீட்டப் பண்ணுறதுக்கு ஒரு கடைக்கு போய் நின்றுட்டு அந்த கடையில் நின்று டீ குடிக்கிறது, டீ குடிக்கிற நேரத்தில் ஒரு பிரெட் ஆம்லெட் திங்கிறது, அப்படியே அந்த பிரெட் ஆம்லெட் திங்கிற நேரத்தில் ஒரு அது எல்லாருமே எல்லாமே சாப்பிடலாம்.
மைனஸ் அதிகமா ஊத்தி சாப்பிடுறது.
அது அளவோடு சாப்பிடணும், அளவோடு சாப்பிடணும்.
அளவா சாப்பிடணும்.
ரைஸ்னா ரைஸ் கொஞ்சம்.
எல்லாத்தையுமே அளவோட சாப்பிடணும்னு சொல்றீங்க. நம்ம நண்பர்கள் சில பேர் வந்து சரக்கு அதையும் வந்து அளவோட சாப்பிடலாமா அப்படின்னு கேட்பாங்களே, அவங்கள என்ன பண்ணலாம், அவங்களுக்கு என்ன பதில் சொல்லலாம்?
அதாவது இப்போ கேமரா ஆன் ஆயிருக்கிறதுனால உங்களை என்னால் வந்து திட்ட முடியல அப்படின்றது வந்து சரக்குன்றது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு
இப்போ வந்து மக்களுக்கு வந்து வீக்கெண்ட் டிசீஸ் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. வீக்கெண்ட் ஆச்சுனாலே மைண்டு நேரா வந்து எங்க போகுதுன்னா அங்கதான் போகுது. ஐ மீன் தவறான செயல்கள் தான் போகுது. ஈவன் அதுவுமே கூட அவங்களுடைய ஒரு சோசியல் ட்ரிங்கரா இருந்தாங்கன்னா it's well and good fine. But ஆனால் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இது நம்மளை பொறுத்தவரை இந்த மதுக்கு வந்து அடிமையாகிறதோ இதெல்லாம் வேணாம். கம்மிங் பேக் டு our இந்த பெண் உயிரிழந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப வீட்டில் வந்து எவ்வளோ ஆசையாக வளர்த்துருப்பாங்க அந்த பிள்ளைய.
மனசு கஷ்டமா இருக்குங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க வீட்டுல எவ்வளவு கனவோட இருந்திருப்பாங்க, நம்ம பொண்ணு நல்லா படிச்சு காலேஜ் போய் நம்மளை காப்பாற்றணும்.
ஆமாம்,
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அந்த நியூஸ் பார்க்கும்போது. ஒரு தப்பான மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ்னால இப்படி ஒருத்தவங்க மிஸ்லெட் ஆகி இந்த மாதிரியான ஒரு இழப்பு ஏற்பட்டது வந்து ரொம்ப ரொம்ப மன வேதனை அளிக்குது நமக்கு.
எஸ், மனவேதனை அளிக்கின்றது. அந்த பெண்ணின் உறவினர்களுக்கும் அந்த பெண்ணை சார்ந்தவர்களுக்கும் எங்களின் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் ராஜுசு பார்வையின் மூலமாக.
இது மூலியமா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு அவேர்னஸ் ஆகி இனிமேலாவது இந்த மாதிரியான இந்த மாதிரி டயட் இருக்கலாம், இந்த மாதிரி ராங்கான ஒரு முறையில் டயட் இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இதை பத்தின ஒரு அவேர்னஸ்க்காக தான் நம்ம இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்.
டயட்
இனிமேல் யாராவது அந்த மாதிரி டயட் இருக்கணுன்ற எண்ணத்துல இருந்தீங்க அப்படின்னா முறையான ஒரு மருத்துவரை பரிசோதிச்சுட்டு ரத்த பரிசோதனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் டயட் இருங்க அப்படின்றது எங்களுடைய ஒரு suggestion.
கரெக்ட், ரத்த பரிசோதனை correct. Blood test is the very vital thing before you go on for any diet. ரத்த பரிசோதனை எடுத்த பின் உடற்பயிற்சி ஆகட்டும், ஜிம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த வெயிட் லாஸ் ஆகட்டும், இதாக இருந்தாலும் பார்த்துக்கோங்க. ஏன்னா விட்டமின் B12ன்னு ஒன்று இருக்குது, விட்டமின் டின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து பல விட்டமின்கள், பல புரோட்டீன்கள் நம்ம உடலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட்ஸ் இதெல்லாம் தேவை. கார்போஹைட்ரேட்ஸே வேணான்னு நம்ம நிராகரிச்சிட்டோம்னா அது வந்து நம்மளால் நடக்கக்கூட முடியாது, நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் இல்லாமல் பண்ணிடும்.
முடியாது.
அந்த பொண்ணு வந்து இறக்கும் போது 24 கிலோவில் இறந்துருக்காங்க. எடுத்த உடனே அவங்க ஐசியூவில் தான் வந்திருக்காங்க, ஐசியூவில் தான் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அப்படி சேர்க்கும் போது அவங்களோட உடம்பு வந்து ரொம்ப புவர் கண்டிஷனில் வந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க பிளட் சுகர் லெவல் வந்து ரொம்ப ரொம்ப அந்த டிசையர்டு வேல்யூன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த வேல்யூவோட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு, ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு.
சில பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி சுகர்லாம் உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் வந்து சுத்தமா வாய்ப்பே. சுகரும் தேவை, ஒரு மினிமல் அமௌண்ட் தேவை.
அதுக்காக தான் கரெக்டு. அதுக்காக தான் நம்ம என்ன சொல்லுவோம், சாப்பிட்றத சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடணும்.
ம்
ஒரு ஸ்வீட்டாகவே இருக்கட்டுமே, குலோப் ஜாமுன் எடுக்கிறது, அப்படியே எடுத்து ஒரு 4-5 முழுங்கிறது எதுக்கு?
ம்
அது வந்து டேஸ்ட் பட்ஸில் டச் ஆகணும், உங்களுக்கு அதோட சுவைச்சு பார்க்கணும், அவ்வளோதான் அப்படின்னோடனே அதை பாதி எடுத்து சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு முடிச்சிருங்க. அது ரொம்ப கிரேவிங்காக இருக்குன்னா ஒன்றை வச்சு சாப்பிட்டுட்டு முடிச்சிருங்க, வேலை முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கோங்க. இதனால வந்து எந்த பிரச்சனையும் ஹெல்த் இஷ்யூஸ் வராது.
பிரச்சனை ஆகாது.
ராஜ் பார்வையில் நாங்கள் நேயர்களுக்கு என்ன முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்றால், குறிப்பாக டீனேஜர்ஸ் கிட்ட இந்த மாதிரி ஒரு யூடியூப்பை பார்த்தோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகியோ இல்லை டயட்டிஷியன்ட்ட போகாமல் இல்லை ஒரு ஃபிசிஷியன், முக்கியமாக குறிப்பாக ஃபிசிஷியன் தான் டாக்டர்ஸ், அவங்கக்கிட்ட போகாமல் எந்த ஒரு டயட் பிளானையும் ஃபாலோ பண்ணாதீங்க.
ம்.
மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரிசு.
ராஜ்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.